ஏமாளியை காணோம், எங்க போயிட்டான்? சர்ச்சுக்குள்ள போயிட்டானோ? நம்மளுக்கு தெரியாம பரிசு வாங்கிடுவானோ? பாத்துரும்.
இந்த கோமாளியை காணலே, எங்க போயிட்டான்? நமக்கு தெரியாம சர்ச்சுக்குள்ள போய் பரிசு வாங்கிட்டானோ? விட்டுறக்கூடாது.
ஏமாளி, எனக்கு தெரியாம பரிசு வாங்கிட்டீங்களா?
என் கண்ணுல மண்ணை தூவிட்டு சர்ச்சுக்குள்ள போய் பரிசு வாங்கிட்டேல. எதுக்குல கோமாளி என்ன அடிச்சா? கண்ணை வீங்கிட்டு பாரு.
எதுக்கு எனக்கு தெரியாம பரிசு வாங்கினா?
நீ தானே பரிசு வாங்கினா, நான் எங்கல வாங்கினேன்?
இல்ல ஏமாளி கோமாளி, எதுக்குல ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடைக்கீங்க? யாருக்குமே பரிசு கொடுக்கல.
இல்ல, பரிசு கொடுக்கலையா?
ஏல கோமாளி, ஒன்று பண்ணுவோமா? சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணுவோம், ஃபாஸ்டர் அம்மா பரிசு தந்துருவாங்க.
வா, நம்ம ரெண்டு பேரும் ஜெபம் போவோம், ரெண்டு பேரும் போய் பரிசு வாங்குவோம்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம சமாதானமா போய் ஜெபம் பண்ணிட்டு பரிசை வாங்குங்க. இன்னைக்கும் சமாதானமா கர்த்தருடைய பிள்ளைகளா இருங்க, சரியா?